தொகைநிலை பெயர்கள்ல ஒரு வகையான பெயர் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பண்பு தொகை. இதுக்கு என்ன விளக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். பண்பு பெயருக்கும் பெயர் சொல்லுக்கும் இடையில் மை என்னும் விகுதியும் ஆகிய ஆன என்னும் பண்பு உருபுகளும் மறைந்து வரும். பண்பு தொகை எப்படி இருக்கும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் பெயர் பண்பு பெயரா இருக்கும், அடுத்த பெயர் பாத்தீங்கன்னா பெயர் சொல்லா இருக்கும். இது ரெண்டு பெயருக்கும் இடையில மை என்னும் விகுதி வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா மறைந்து வருமா. மை அப்படின்ற விகுதி மறைந்து வரும். அப்புறம் ஆகிய ஆன என்னும் பண்பு உருபுகளும் வந்து இங்க மறைஞ்சு வரும் அப்படின்னு சொல்றாங்க. இப்ப எடுத்துக்காட்டுக்கு பாத்தீங்கன்னா வட்டத்தொட்டி. வட்டத்தொட்டியை எப்படி சொல்வோம் அப்படின்னா வட்டம் கூட்டல் தொட்டி அப்படின்னு சொல்வோம். வட்டம் கூட்டல் தொட்டி அப்படின்னு பிரிப்போமா? இங்க என்ன வரும் அப்படின்னா வட்டம் ஆகிய தொட்டி அப்படின்னு சொல்லிட்டு வரும். ஆகிய அப்படின்ற உருவு வந்து மறைஞ்சு வந்திருக்கு. சோ இதை நம்ம என்ன சொல்லலாம் அப்படின்னா பண்பு தொகை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லலாமா? வட்டம் ஆகிய தொட்டி அப்படின்னு வரணும். ஆனா இங்க வட்ட தொட்டி ஆகிய அப்படின்ற உருவு மறைஞ்சு வந்திருக்கு. இன்மொழியை எப்படி பிரிக்கலாம் அப்படின்னா இனிமை கூட்டல் மொழி அப்படின்னு சொல்லிட்டு பிரிக்கலாம். இங்க மை அப்படின்ற உருவு வந்து என்னன்னா மறைந்து வரும். மை அப்படின்ற விகுதி வந்து மறைந்து வரும். ஆகிய அப்படின்றதும் மறைஞ்சு வரும். இனிமை ஆகிய மொழி அப்படின்னு சொல்லுவோம். அததான் இன்மொழி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. பசும்பயிர் அப்படின்னா பசுமை பிளஸ் பயிர், பசுமை கூட்டல் பயிர் அப்படின்னு சொல்லிட்டு பிரிப்போம். என்ன அர்த்தத்துல எழுதுவோம்னா பசுமை ஆகிய பயிர் அப்படின்னு எழுதுவோம். மை அப்படின்ற விகுதி வந்து இங்க மறைஞ்சு வந்திருக்கு. பசுமை, மை அப்படின்ற விகுதி மறைஞ்சு வந்திருக்கு. ஆகிய அப்படின்ற பண்பு உருபு வந்து மறைஞ்சு வந்திருக்கு. பசுமை ஆகிய பயிர் அப்படின்னு சொல்லிட்டு வரும். இது மூணுமே வந்து என்னன்னா பண்பு தொகைக்கான எக்ஸாம்பிள். பண்பு தொகை வேற, பண்பு பெயர் வேற. பண்பு பெயர் இங்க என்னென்ன அப்படின்னா வட்டம். இங்க வட்ட தொட்டியில பண்பு பெயர் என்னன்னா வட்டம். இன்மொழியில என்ன பண்பு பெயர்னா இனிமை அப்படின்றது பண்பு பெயர். பசும்பயிர்ல பசுமை அப்படின்றது என்னன்னா பண்பு பெயர். இந்த மாதிரி பண்பு பெயருக்கும் பண்பு தொகைக்கும் வித்தியாசம் இருக்கு.